எஸ் ஆயிட்டார். இது ஒன்றும் சாதாரண பொண்ணா இருக்காது பிறகு, இது தெய்வாம்சம் பொருந்தின பொண்ணா இருக்கு, இதோட குடும்பம்லாம் நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு தலை தெறிக்க ஓடி போயிட்டார். ஓடி போய் பாண்டிய நாட்டிலே இன்னொரு பெண்ணை கல்யாணம் செய்துட்டார். அவர் காரைக்கால் அம்மையார் புனிதவதியாரை விட்டுட்டு வேறொரு வணிகர் குல பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு அங்கே செட்டில் ஆயிட்டார். இந்த அம்மா வந்து கணவன் வியாபாரம் செய்யறதுக்காக போனவன் வருவான் வருவான் வருவான்னு பார்த்துட்டு வரவே இல்லை. அப்புறம் இவங்க குடும்பத்தோட எப்படி கேள்விப்படுறாங்க, எவ்வளோ நாளைக்கு ஏமாற்ற முடியும், உன் புருஷன் அங்கே ஏதோ ஃபேமிலியோட இருக்கான் போல இருக்கு மதுரையில் அப்படின்னு தகவல் வருது. உடனே இந்த அம்மையாரை வந்து சிவிகையில் பல்லக்கில் வச்சு அழைச்சிட்டு போகிறாங்க. அவங்க குடும்பத்தாரெலாம் போகிறாங்க, மதுரைக்கு போகிறாங்க. காரைக்கால் அம்மையார் அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் போனதுக்கப்புறம் வராரு, வேக வேகமாக வராரு. யார்? அவங்க புருஷன். இந்த மாதிரி வந்து அவருக்கு அங்கே கல்யாணம் ஆகிட்டுது, ஒரு குழந்தையும் இருக்குது, பெண் குழந்தையும் இருக்குது. இவங்க போய் அவர் காலில் விழறதுக்கு முந்தைய அவர் தட்டாருன்னு இவங்க காலில் விழுந்தார். அவர் பொண்டாட்டி புள்ள எல்லாரும் விழுங்க காலில், அம்மா காலில் விழுங்கன்னு சொல்லிட்டு முதல் மனைவி அம்மானா யார், ஜெயலலிதா நினச்சிக்காதீங்க நீங்கள். போய் திடீர்னு அவங்க காலில் எல்லாரும் விழுந்ததும் அவங்க விக்கி போயிட்டாங்க. என்ன நடக்குது இங்கேன்னு ஒன்றுமே புரியல அவங்களுக்கு. நம்ம வந்து கணவனை பார்க்க வந்தோம், மறுபடியும் கணவனோடு சேர்ந்து வாழணும்னு நம்ம ஆசையாக வந்தோம். இவர் என்னடான்னா இன்னொரு பொஞ்சாதியோட வராரு, ஒரு குழந்தை வேற வருது, எல்லாரும் நம்ம காலில் போய் விழுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெல வெலத்து போய் நிற்கும்போது, நீ தெய்வ பிறவி. அது வரைக்கும் அதை சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்களுக்கெல்லாம் இவங்களுடைய மாயாஜாலம்லாம் தெரியாது. இந்த மந்திர வித்தியில மாங்காய் வர வச்சதெல்லாம் யாருக்கும் தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். அது அவருக்கு மட்டும் தெரியும். அவரும் யார்ட்டையும் சொல்லலை, போனவர் வரவே இல்லை. இப்போ எல்லாரும் முன்னாடியும் அந்த குட்டை உடைச்சிட்டாரு அவர். நீ வந்து தெய்வ பெண், உன்னோட என்னால், நான் சாதாரண மனுஷன், என்னால் உன்னோட வாழ முடியாது, அதுக்கு தகுதியானவன் நான், நீ தெய்வம் நான் மனுஷன், எப்படி தெய்வமும் மனுஷனும் ஒன்றா வாழ முடியும், முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அம்மையார் முடிவு பண்ணுறாங்க. சரி வேணாம், இவ்வளவு நாள் நம்ம இளமையோடையும் அழகோடையும் இருந்தது வந்து கணவனோட சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக தான், இல்லைன்னா இளமைக்கும் அழகுக்கும் வேற ஒன்றும் வேல்யூ இல்லை. இப்போ என்ன சண்டைக்கு வந்துருவாங்க பெண்ணியவாதிகள்லாம், அதுக்காக தான் இருக்கோமா நம்ம இளமையோட, அதுக்கு தான் டெய்லி பியூட்டி பார்லருக்கு போகிறோமா, புருஷனுக்காக தான். அந்த காலத்து மைண்ட் செட் அப்படி. அதை நம்ம இந்த காலத்தோட எல்லாத்தையும் மேட்ச் பண்ண முடியாது. கணவனுக்கு பயன்படாத அழகு எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி எல்லாத்தையும் இறைவன்கிட்ட வேண்டுகிறாங்க. இறைவன் வேண்டது, எனக்கு வந்து இந்த பெண்ணூர் வேண்டாம், இனிமே எனக்கு பேயூர் கொடுத்துரு. ஸ்கெலிட்டனாக மாறிட்டாங்க. சங்கர் படத்தில் ஒரு டான்ஸ் ஆடும்ல, ஒரு உருவம் உடனே ஒரு ஸ்கெலிட்டனை, அந்த மாதிரி நல்ல அழகான தோற்றத்தில் இருந்த சதையெல்லாம் போயிடுச்சுனாலே நம்ம அசிங்கமாக தான் இருப்போம். இந்த சதை தான் நம்மளை மானத்தை காப்பாற்றிட்டு இருக்கு, இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, உள்ள பார்க்க முடியாது நம்ம உடம்பெல்லாம். ஆக அந்த சதையெல்லாம் போய் ஒரு எலும்பு கூட ஆயிட்டாங்க அவங்க. பேயார், காரைக்கால் பேயார் அப்படின்னு அவருக்கு அவங்களுக்கு பேர். பேய் ஊரு கொண்டு விட்டார்கள். அது ஒரு மிகப்பெரிய வீரம். அதுக்கு பிறகு அவங்க அந்த பேய் உருவோடு தான் இருந்தாங்க. கைலாசத்துக்கு போனாங்க. அப்புறம் இறைவன் திருவாலங்காட்டுக்கு வர சொன்னார், அங்கே போனாங்க. அந்த கதை அப்படி போகுது. தன்னுடைய எந்த பெண்ணும் தன்னுடைய இளமையும் அழகையும் எந்த காலம், இப்போ 70 வயசுக்கு பியூட்டி பார்லர் போய் மேக்கப் போட்டு வராங்க, அவங்க ஒரு 20 வயசுல அந்த மாதிரி எல்லாத்தையும் உதுத்துட்டு வாழ்றாங்கன்னா எப்படிப்பட்ட துணிச்சல் வேணும் உங்களுக்கு. எல்லாத்தையும் உதுத்து விட்டு ஒரு பேய் உருவோடு அந்த பெண் வாழ்ந்து இறைவன் மீது பல பாடல்களை பாடி பிறகு அவங்க இறை தெய்வத்தை அடைகிறாங்க. இறைவனுடைய பாதத்திலேயே அம்மையே என்று அவர் அழைக்கின்றபடி வாழ்கிறார்கள் என்றெல்லாம் நம்முடைய புராணங்கள் சொல்லுகின்றன. இன்னொரு வைணவ இலக்கியம் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஆண்டாள்.
ஆண்டாளுடைய அன்பு பக்தி அது வேற விதமானது. எப்படின்னா அவங்க மனுஷ பயலெல்லாம் எனக்கு புருஷனாக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தையில். ஒருத்தனை கூட எனக்கு பிடிக்கல, நான் பார்க்குற என்னோட ரேஞ்சே வேற. நான் வந்து இந்த விஷ்ணுவை தான் நல்லா அழகாக இருக்கான், ஹேண்ட்ஸமாக இருக்கான், நிறைய மாலையெல்லாம் போட்டிருக்கான், நல்ல பணக்காரனாக இருப்பான் போல இருக்கு, இந்த மாமனார் மாமியார் கொடுமை இல்லை, ஒன்றும் இல்லை, தனி ஆள், நம்ம அன்பேவா எம்ஜிஆர் மாதிரி, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த மாதிரி நாள் தான் நமக்கு செட் ஆகும் சரின்னு சொல்லிட்டு நம்ம மானிடர்க்கு என்று வாழ்க்கைப்படி வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே. மனுஷனுக்குன்னு சொன்னால் நான் வாழ முடியாது, ஒன்லி ப்ரிஃபரன்ஸ் வந்து நம்ம விஷ்ணு தான். அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பண்ணிக்கிட்டோம், இல்லைன்னா வேணாம் எனக்கு கல்யாணமே அப்படின்னு தைரியத்தோடு இருந்து மார்கழி நோன்பு நோற்று இல்லையா அந்த இறைவனையே அடைந்தார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படி ஒரு கட்ஸ், பயங்கரமான கட்ஸ். நான் இந்த மாதிரி தான் ஒன்லி இதுதான் கண்டிஷன். இப்போ ஆனால் இந்த காலத்து பெண்கள் அதில் கரெக்டாக இருக்காங்க. ஐடி ஜாப்பு, இவ்வளோ சம்பளம், மாமியார் மாமனார்லாம் இருக்கக்கூடாது, நாத்தனார் உதவவே உதவாது, ஆல்ரெடி வந்து வீடு இது வாசல் கார் பங்களா எல்லாம் இருந்தது, இவ்வளவும் இருந்தால் நம்ம சேட்டிங் பண்ணலாம். கல்யாணங்கள்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப்பு, முதல் ஃபஸ்ட்டு ஃபேஸுக்கே அப்போ தான் வரோம். இதெல்லாம் நமக்கு முன்னாலே பண்ணிட்டாங்க அந்த அம்மா, அவங்க தான் நமக்கு பயனியர். நம்ம அப்படியும் கூட யாராவது ஒரு வத்தலும் தொத்தலும் யாராவது ஒரு மானிடனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அவங்க நான் வந்து only human beings not allowed, only லார்டை தான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாதனை படைத்ததை நம்ம பார்க்குறோம். நம்முடைய வைணவ புராணங்கள் வைணவ புராணங்கள் வாயிலாக ஆண்டாளுடைய அன்பை அறிந்து கொள்கிறோம். நாச்சியார் திருமொழி இல்லையா, ஆண்டாளுடைய திருப்பாவையிலெல்லாம் நம்ம படிக்கிறோம் அவங்களுடைய பாடல்களை. அப்படிப்பட்ட வீரம். இப்படி காலந்தோறும் பெண்களுடைய வீரம் மாறுபடுகிறது. அதற்கு கொடுக்கின்ற விளக்கங்கள் வரையறைகள் எல்லாமே காலந்தோறும் மாறுபட்டு கொண்டே செல்லுகின்றன. எல்லாமே வீரம்தான். என்ன கேட்டால் அந்தந்த சூழ்நிலைக்கு சமூகத்துக்கு எதிராக பெண் நடக்கிறாள், நடைபோடுகிறாள், எதிர்த்து நிற்கிறாள் என்றால் அதற்கு துணிச்சல் வேண்டும், வீரம் வேண்டும். அதை நம் பெண்கள் மிகச்சிறப்பாக, எல்லா பெண்களும் செய்யாவிட்டாலும் சில பெண்கள் முன்னோடிகளாக வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள். வாழலாம், முடியாதுன்னு ஒன்றும் இல்லை, மனசு வச்சா மார்க்கம். நாங்கள் எங்களால் முடியுது, நீங்களும் செய்யலாம் என்று நிரூபித்து காட்டி இருக்கிறார்கள். இப்போ இன்றைய காலகட்டத்திலும் பெண்களுக்கு நிறைய சவால்கள் இருக்கு இல்லையா? போர்கள், இது வேற விதமான போர்கள். அவங்க படித்து இப்போ நம்ம சிசுக்கொலை செய்ய தானே செய்கிறோம். பெண் சிசுக்கொலை இன்னமும் உசிலம்பட்டியில் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதை மீறி தப்பிச்சு வரதே பெரிய சாதனையாக இருக்குது சில குழந்தைகளுக்கு. அதை தாண்டி கல்வி என்று நம்ம கல்வி நமக்கு எதிராக போர் தொடுக்குது. எல்லா பரீட்சையிலையும் பாஸ் பண்ணி தேறி ஒரு வேலைக்கு போகிறது அது ஒரு பெரிய சேலஞ்ச், சரியா? நல்ல வாழ்க்கை அமைந்து நம்ம அதில் நம்ம வெற்றியோடு இருப்பது அது ஒரு பெரிய போர்க்களமாகத்தான் இருக்கிறது. அதிலே நம்மை வென்று பெண்கள் தங்களுடைய சுய காலிலே சொந்த பொருளாதாரத்திலே நிற்பது என்பது மிகப்பெரிய சவால். இப்படி ஒரு ஒரு படியாக என்ன கேட்டால் அந்த காலத்தை விட பெண்களுக்கு சேலஞ்சஸ் இப்போ தான் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து இவங்க பெரிய அளவில் படித்தாங்க, அங்கே போகிறாங்க இங்கே போனாங்கன்னு இல்லை. இப்போ நிறைய சாதிச்சு தன்னை நிரூபிக்க வேண்டியிருக்கு. பெண்கள் நிறைய சவால்கள் அதிகமாயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் ஒரு ஒரு படியாக தாண்டி தாண்டி போகிறது எல்லாமே ஒரு போர்க்களம் தான், ஒரு அக்னி பரீட்சை தான்.
அதை தாண்டி ஒவ்வொன்றையும் அவர்கள் வென்று சமுதாயத்திலே பாரதி கண்ட புதுமை பெண்ணாக, நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம்னு சொன்னார் இல்லையா? செம்மை மாதரா ஒரு பெண் நிற்பதற்கு மிகப்பெரிய துணிச்சல் இந்த காலத்திலும் தேவையாக இருக்கிறது. பாலியல் வன்கொடுமை என்னென்ன செய்தி வருது பேப்பர்ல, வாய் விட்டு சொல்ல கூட முடியல பலது. ஒரு பொண்ணு வந்து ஒரு சாமியாரோட தான் ஏதோ ஹூக்கப் பண்ணியிருக்காங்கன்னு படிக்கிறோம் பேப்பர்ல. அந்த அளவுக்கெல்லாம் வந்து துணிச்சல் தேவையா இருக்கு இப்ப. எவ்வளவு சவால்கள், எவ்வளவு சிக்கல்கள், அத்தனையும் தாண்டி ஒரு பெண் நிற்பதற்கு மிகப்பெரிய துணிச்சல் இந்த காலத்திலும் தேவையாக இருக்கிறது. ஆக பெண்கள் அதையெல்லாம் தாண்டி வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிறைய அளவிலே இன்றைய பெண்கள் சாதித்து புதுமை பெண்களாக திகழ்கிறார்கள், பெண் குல திலகங்களாக ஒளிவிடுகிறார்கள். அது பெண்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் பூரிப்பையும் தருகிறது. இந்த ட்ரெண்ட் தொடர வேண்டும். பெண்கள் தங்களுக்கு எதிரான சவால்களை கண்டு துவளாமல் தைரியத்தோடு அதை எதிர்கொண்டு வெற்றியோடு வர வேண்டும், வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதை என்னுடைய செய்தியாக சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி மீண்டும் Chicago Tamil Sangam த்தில் என்னை பேச அழைக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை விடுத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க மேகலா. அப்பா என்ன ஒரு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. நாங்களாம் ஒரு வேளை சண்டைக்கு போயிட்டு வந்தோமோன்னு யோசிச்சிருக்கோம். இப்போ நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, சரி இவங்களுக்கு வந்து கௌரவிச்சு யாராவது ஒரு நம்ம ஆண்கள் ஒருத்தர் தான் கொடுக்க வைக்கலாம்னு யோசிச்சேன். இப்போ கிட்ட பார்க்கறதுக்கே பயமா இருக்கு எனக்கு. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல அவங்க இருந்த வேகத்துக்கு. அதனால நான் அதை மாத்திட்டு இப்போ அவங்களுடைய அருமையான பேச்சு இன்னைக்கு இன்னொரு திடீர்னு பார்த்தா எனக்கு ஒரு நரைமுடி வெள்ளை கலர் சேலையெல்லாம் கட்டின மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அறிவு ஞானம். நான் வந்து ஔவையார் வந்து நேரில் உட்காந்து இங்கே பேசியிருக்கிற மாதிரி, ஏன்னா இவ்வளோ உயரத்தில் இப்படி பேசியிருக்காங்க, அப்படி ஒரு ஞானம். மிக்க நன்றிங்க. போன வருடமே உங்களை கூப்பிடணும்னு நினச்சேன், அப்பா தவறிட்டு தான் மன்னிக்கணும், அதனால் முடியல உங்களால். நம்ம PKR அவர் தான் வந்து உங்களை கூப்பிட்றது முயற்சி பண்ணார். அப்புறம் இந்த வருடம் வந்து டாக்டர் இளங்கோவன் ஐயா முயற்சியால் உங்களை கூப்பிட்டா மிக்க நன்றி. உங்களுடைய அற்புதமான பேச்சு எல்லாரும் ரசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு இந்த கேடயத்தை வழங்குறதுக்காக திருமதி சரோ சேவகன் அவர்களை அழைக்கிறேன். ஐயோ ஐயோ, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. அவர்கள் வந்து எங்களுடைய முன்னாள் Chicago Tamil Sangam.